பேராசிரியர் ஜி.எல் பீரிஸ் தலைமையில் இந்த மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மாவட்ட அமைப்பாளர் மரியசீலன், கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
දැන් ජීවන වියදම මේ ප්‍රමාණයට ඉහළ.
தற்போது வாழ்க்கை செலவு அதிகரித்து செல்வதற்கு பிரதான காரணமாக நேர் மற்றும் நேரில் வரிகள் காணப்படுகின்றன. நேர் வரி நிதி பலத்தை கொண்ட செல்வந்தர்களே செலுத்துகின்றனர். நேரில் வரியை, அதாவது வட் வரி பதினெட்டு வீதம் மேலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அந்த வரியை அனைவரும் தமது வருமானத்திலிருந்து செலுத்த வேண்டியுள்ளது. வழமையான கொள்கையாக தேசிய வருமானத்தில் எண்பது வீதம் நேர்வரியும் இருபது வீதம் நேரில் வரியும் கிடைக்கப்பெற வேண்டும். எனினும் இந்த அரசாங்கம் அதனை அப்படியே மாற்ற முயற்சிக்கின்றது. அதேபோன்று அரசாங்கத்திற்கு ஆதரவான வர்த்தகர்களுக்கு வரி தற்காலிகமாக தள்ளுபடி செய்யப்படுகின்றது. பதினேழு வருடங்களுக்கு, இருபத்தைந்து வருடங்களுக்கு அவர்கள் லாபம் ஈட்டுகின்றனர். அந்த லாபத்திலிருந்து எந்த ஒரு பகுதியையும் ஐந்து சதமேனும் வரியாக அரசாங்கத்திற்கு செலுத்துவதில்லை. அந்த நிலையை நாம் மாற்ற வேண்டும். அவை அனைத்தும் மாறுபடும்.
ඉතින් ඒ තත්ත්වය අපි වෙනස් කරන්න ඕනේ. ඒ සියල්ලක්ම වෙනස්.